இந்த கேடுகட்ட ஈஸ்வரி பாட்டியை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நம்ம ராதிகா தரமான சம்பவம் தாங்க பண்ண போகிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு நம்ம ராதிகாவாச்சும் சரியான பாடம் புகட்டுனா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ வாங்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நிதிஷ் ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நிதிஷோட அம்மாவும் சுதாகரும் ரொம்பவே கவலைப்படுறாங்க. நிதிஷை பற்றிய விஷயம் வந்து இனியாவுக்கு தெரிஞ்சிடவே கூடாது எக்காரணம் கொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷை பார்த்துட்டு நிதிஷோட நிலைமையை கரெக்டாக நம்ம இனியா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போது இவருக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகர் கிட்டேயுமே வந்து கேட்குறாங்க. ஆனால் சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ்க்கு குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை, அவனுக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அது உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இனியா கிட்ட சுதாகர் வந்து சொல்கிறாங்க, நான் நிதிஷை என் கூட கூப்பிட்டு போயிட்டு ரூமில் படுக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு ஏன் அங்கிள் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு சுதாகர் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க, எங்கே நிதிஷை கூப்பிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இல்லை நான் அவனை கூப்பிடலான்னு சொல்லிட்டு தான் ரூமுக்கு போனேன், ஆனால் இனியா வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டா, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க அவள் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு வந்திருக்கிறீங்களே, அவனை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவன் இந்த மாதிரி டைமில் எப்படி நடந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இனியாவை நிம்மதியாக நைட்டு தூங்க விட மாட்டான், ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணுவான், சைக்கோ மாதிரி நடந்துக்குவான். இந்த விஷயம் மட்டும் இனியாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இனியா நிதிஷோட வாழ்க்கையை விட்டே போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷோட அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண, இனியா சொன்னதை மீறி நம்ம நிதிஷை கூப்பிட்டு வந்தால் இனியாவுக்கு சந்தேகம் வந்துருன்னு சொல்லிட்டு தான் நான் வேறு வழி இல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் விடுங்க, அப் நான் என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ஒய்ஃபுமே வந்து சொல்லிட்டு சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இனியாவுமே பார்த்தீங்கன்னா தூங்கிடுறாங்க. தூங்கி இருக்கும்போது சடனாக வந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. கண்ணை விழிச்சு பார்த்தா இங்கே நிதிஷ் வந்து ரொம்பவே பயங்கரமாக ஒரு ஒரு மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்தா இனியா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒரு மாதிரி கத்துறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு உடைக்கிறாரு. இங்கே ஒரு ஸ்டேஜில் இனியாவையே வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக வராரு. இதை பார்த்து இனியா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க, கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கிட்டு இருந்த சுதாகர் சவுண்டு கேட்டு அவங்க ஒய்ஃபுமே ரெண்டு பேரும் எழுந்து இங்கே நிதிஷோட ரூமுக்கு வேகமாக ஓடியாடுறாங்க. கதவை தட்டுறாங்க. வேகமாக ஓடி போய் நிதிஷ்கிட்ட இருந்து தப்பிச்சு இங்கே இனியா வந்து டோரை ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. அப்புறம் தான் இனியாவுக்கு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஏன் இவர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இனியா வந்து கேட்குறாங்க சுதாகர் கிட்ட. சுதாகர் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தயங்கி போய் நிற்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் சொன்னேன்லம்மா, அவனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால தான் எப்போனாலும் இப்படிலாம் நடந்துக்குவான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன இது சின்ன ப்ராப்ளமா, அவர் சைக்கோ மாதிரி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, விட்டால் என்ன கொலை பண்ணியிருப்பாரு, நீங்கள் வந்து இது நார்மலான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி விடுமா, எதுனாலும் காலையில் ப பேசிக்கலாம், நீ போயிட்டு அத்தையோட வந்து அவங்க ரூமில் தூங்கு, நான் நிதிஷோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் நிதிஷை பற்றி ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே நம்ம ராதிகாவை வந்து மீட் பண்ணுறதுக்காக வர சொல்கிறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. எங்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க பாட்டிக்கிட்ட நீங்கள் இந்த டைம்லலாம் கோயிலுக்கு போக மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. இவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பாட்டி வந்து சரியான பதில் சொல்ல முடியலை. ஏன்னா அவங்க பொய் சொல்லிட்டு தானே போகிறாங்க, அதனால அவங்களுக்கு சமாளிக்கவும் தெரியலை. எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் நான் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் போனால் நீங்கள் என்ன இத்தனை கேள்வி கேட்டுருக்கிறீங்க, எதுனாலும் நான் போயிட்டு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு நல்லாவே புரியுது, அத்தை ஏதோ மறைக்கிறாங்க, வேறு எங்கேயோ தான் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எதுவுமே வாயே திறக்கல. சரி அவங்களோட விருப்பம், அவங்க எங்கே வேணாலும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம ராதிகாமே வந்து ஈஸ்வரி பாட்டிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டியுமே வந்துடுறாங்க. ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு இங்கே ராதிகா கிட்ட ரொம்பவே நல்ல விதமாக பேசுகிறாங்க. என்னம்மா ராதிகா எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கிறேன், மயூ எப்படி இருக்கிறா, உங்கள் அம்மா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டியை என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. ஏன்னா கோபி வாழ்க்கையை விட்டு ராதிகாவை துரத்துனதே இந்த ஈஸ்வரி பாட்டி தான். எல்லா பிரச்சனைக்குமே முழுக்க முழுக்க காரணம் இந்த ஈஸ்வரி பாட்டி தான். இப்போ ரொம்பவே நல்லவங்க மாதிரி ராதிகா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு மெயினான ஒரு காரணம் என்னன்னா கோபியையும் ராதிகாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவில் வந்து நம்ம பாட்டி இருக்கிறாங்க. பாக்கியா கிட்ட வந்து பேசி பார்த்தாங்க கோபி கூட வாழ சொல்லி. ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, அவங்க ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம பையனுக்கு ஒரு துணை வேணும், அவனை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாட்டி ராதிகாவை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி பண்ணுறது ரொம்பவே தப்பு தாங்க. இதை பற்றி நம்ம ராதிகா கிட்டேயுமே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்க மாட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி நீ இப்போ மயூ நீனும் தனியாக தனியாக தானே இருப்பீங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா நீயும் கோபியும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பொறுமையை இழந்துடுறாங்க. நம்ம ராதிகா ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. ஆனால் வந்து பாட்டி மேலே பயங்கர கோவம் வருது. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள், என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா, இல்லை யோசிக்காமே பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சவுண்டு விடுறாங்க. ராதிகா ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுமா, அதுக்கப்புறம் நீ வந்து பேசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லணும், நீங்கள் என்ன சொல்லணும், என்ன சொல்கிறத நான் கேட்கணும், எதுவுமே கிடையாது சரிங்களா? நீங்கள் வானா வா வரணும்னு போனால் போகணுமா, நான் என்னை என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு நம்ம ராதிகா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் நினச்சது கோபி பாக்கியா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் அது எப்போதுமே நடக்காது போல். கோபியை நினச்சி எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. அவன் தனியாக தன்னந்தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறான். அவனுக்குன்னு ஒரு துணை வேணும் தானே, அவனை பார்த்துக்க பக்கத்தில் யாராச்சும் இருக்க தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே ராதிகா இருந்துக்கிட்டு கோவம் தான் படுறாங்க. இப்போது அதுக்காக நான் என்ன பண்ணுறது, அதான் உங்கள் பையனு உங்கள் பையன் கூட நான் வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணி என்னை அனுப்பிச்சி விட்டீங்க. இப்போ எதுக்கு இப்படிலாம் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன் ராதிகா, அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன். எனக்கு கோபியை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது, தயவு செஞ்சு நீ கோபி கூட மறுபடியுமே சேர்ந்து வாழு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக கனவுல கூடயும் க கூட நடக்காது. நீங்களாம் ஒரு பொம்பளையாச்சு, என்ன தான் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை, எப்படி இருக்கிறீங்க, அப்பப்போ எப்படி பச்சோந்தி மாதிரி மாறிடுவீங்களா, உங்களுக்கு தேவைன்னா என்ன வேணாலும் பண்ணுவீங்க, என்ன யாரோட வாழ்க்கையை வேணாலும் கெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ ராதிகா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, நீயும் கோபி கூட இருந்தால் சந்தோஷமாக தானே இருப்ப, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், யார் சொன்னால் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் கூட நான் இருந்த வரைக்கும் நான் நிம்மதியாகவே இல்லை, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன், எல்லாமே நான் யோசித்து தான் முடிவெடுத்து அவர் லைஃப்பை விட்டு போனேன், இதுக்கப்புறம் கண்டிப்பாக அவரோட லைஃப்பில் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே வந்து ஈஸ்வரி பாட்டி விட்றாப்புல இல்லை ராதிகாவை கெஞ்சுறாங்க. தயவு செஞ்சு ப்ளீஸ்மா, எனக்காக கொஞ்சம் யோசிமா, இப்போவே நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ வந்து டைம் எடுத்துக்கோ, டைம் எடுத்து வந்து நீ யோசித்து சொல்லு உன் முடிவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ராதிகாவோட மைண்டை வந்து மாற்றலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் நடிப்புக்கு பாக்கியா வேணால் மயங்குவாங்க, ஆனால் என்கிட்ட உங்கள் பாச்சா பழிக்காது சரிங்களா? நான் ரொம்பவே வந்து உறுதியாக இருக்கிறேன், இதுக்கப்புறம் என் லைஃப்பில் வந்து கோபி தேவையே கிடையாது, போதும் அவரால் பட்ட கஷ்டமும் உங்கள் குடும்பத்தால் பட்ட கஷ்டமும், இதுக்கப்புறமாச்சும் என்னை நிம்மதியாக வாழ விடுங்க. தெரியாதனமாக நீங்கள் கால் பண்ணும்போது உங்கள் காலை அட்டன் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து கிளம்புறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரி பாட்டி அப்படியே அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏ ராதிகா நீ கூட புரிஞ்சுக்க மாட்ற, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நீ வந்து கோபியோட வாழ்க்கையை விட்டு போன, இப்போ நானே வந்து உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்குறேன் என் பிள்ளைக்காக, என் பிள்ளை உசுருக்காக, தயவு செஞ்சு நீ அவன் கூட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே ராதிகா இருந்துக்கிட்டு இன்னமும் ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்குறாங்க.
எனக்கு ஒன்றுமே புரியலை, உங்களை புரிஞ்சிக்கவே முடியலை, எப்படி இப்படிலாம் வந்து இருக்கிறீங்க? ஆ உங்கள் பிள்ளைய பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிப்பீங்க, மற்ற யாரை பற்றியுமே யோசிக்க மாட்டீங்க, சரியா? எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, நான் எங்கள் மனசு எங்களுக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது, நாங்கள்லாம் ஃபீல் பண்ணவே மாட்டோமா? ஆ உங்கள் பையனுக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வேறு ஒரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் வந்து மறுபடியுமே உ உங்கள் பையன் கூட சேர்ந்து வாழ்கிற ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக நம்ம ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் பாட்டிக்கு ஒரே அசிங்கமாக போயிடுது. இங்கே சொல்லிட்டு நம்ம ராதிகாவுமே வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு பாட்டி ரொம்பவே வந்து ஏமாற்றத்தோடு வராங்க. வந்த பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாக்கியா கிட் பாக்கியா வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு அத்தை, யாரை பார்த்து பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன இவளுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வந்து கேட்குறாளே, என்ன பாக்கியா, நான் கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தேன், நீ என்ன இப்படி கேட்குற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் மற்றவங்கள வேணால் வந்து நீங்கள் ஏமாற்றலாம், என்ன ஏமாற்ற முடியாதுங்க அத்தை, எனக்கு தெரியாதா? நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகல, நீங்கள் பேசுகிறத வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன், சரிங்களா, சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் இங்கே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. ஆமாம், நீ தான் வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிற, கோபி கூட வாழவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்னோ என்னோட சந்தோஷத்துக்காக கூட நீ எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்ற, அதான் நான் வந்து ராதிகா கிட்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வர சொல்லி பேசினேன். அவளும் சென்னையில் தான் இருக்கிறாளாம், வந்தா அவகிட்டையுமே இதை பற்றி பேசி பார்த்தேன். அவங்கக்கிட்ட என்ன பேசி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அவன் ராதிகாவும் மறுபடியுமே கோபி கூட சேர்ந்து வாழ சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவுக்குமே கோவம் வருது. என்ன இப்படி வந்து நீங்கள் இருக்கிறீங்க, எப்படி நீங்களே அவங்கள துரத்தி விடுவீங்க, மறுபடியும் நீங்களே அவங்கக்கிட்ட போயிட்டு இப்படிலாம் பேசுவீங்களா, அவங்க மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுக்கு ராதிகா என்ன தான் சொன்னாங்க, அவள் அவளும் உன்ன மாதிரி தான் ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறா, இன்னும் எது எது என்ன நடந்தாலுமே வந்து கோபி கூட சேரவே மாட்டேன், சேர்ந்து வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கோ பாக்கியா இருந்துக்கிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அவருக்கு தான் மூணு பசங்க இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் எதுக்கு அவரை பற்றி இப்படி யோசிச்சுக்கிட்டு உங்கள் மனசை வருத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட கேவலமான ஈஸ்வரி பாட்டியை பாக்கியா வீட்டில் வச்சிருக்கிறதே ரொம்பவே தப்பு. இந்த பாட்டினால் கண்டிப்பாக மேலும் மேலும் இந்த பாக்கியாவுக்கு வந்து பிரச்சனை தான் வரப்போகுது. அந்த பிரச்சனையெல்லாம் இந்த பாக்கியா அனுபவிச்சாதான் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா.